அனைவருக்கும் வணக்கம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்கிறார் ஒன்பதில் ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது உச்சம் பெற்று எழுதக்கூடிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று பார்க்கும் போது ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரித்த சூழ்நிலையில் தற்போது ஒன்பதில் உச்சம் பெறுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சப்தம பார்வை தைரிய ஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது முதலும் முடிவும் சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் பதினான்கு முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார் அப்படி சஞ்சரிக்க கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில் அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பு சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு மற்ற இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரி பாருங்க சூரியன் பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகா ஏனென்றால் புதன் சமக்கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன் சுக்கரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகநிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார் பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத்தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தார் ார் ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உட்பட ஆளுமை மிகுந்த பதவிகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை பெற்று தருவாரு அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிக பெரிய வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய துல்லைகள் அலைச்சல்கள் தையடுத்தும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் அது நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிற மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் எப்படி சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதே போன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்து மிக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் என்பது சிம்மராசிக்காரர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பை ராசியின் அதிபதியான சூரியன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகியிருக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் மிக அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை வகையான விலகுவதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறார் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனைத்திலும் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ள கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது பல்வேறு விதமான தொழில்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேலையில் நிச்சயமாக புதிய ஒப்பந்தங்களும் பல்வேறு விதமான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஸ்தானத்தை அவரது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் தைரியத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முன்னேற்றத்தை உங்கள் வாழ்வில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு மேலும் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் பாதிப்புகள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை இனிதாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த இந்த தருணத்தில் உண்டு மேலும் தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி வாழ்வில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு